உனக்கென உனக்கென பிறந்தேனே, உயிரென உணர்வென கலந்தேனே.
என் தங்கமே, வாழ்க்கையின் சந்தோஷமே நீதானே தெரியுமா? வண்ணமே, கடவுள் தந்த பந்தமே நீதானே புரியுமா? உன்னை தாங்கி பிடிக்கவே.
இங்கே பார்த்தீங்களா அவ்வளோ இருக்காண்டு. இங்கே வழியா இங்கே பக்கம் வலிக்கணும். இங்கே இங்கே பார்த்தீங்களா அவ்வளோ சின்ன உண்டு, அவ்வளோ சின்ன இருக்குது. அவ்வளோ அப்படியே இருக்கு. மரம் எல்லாம் சின்ன பார்த்தீங்களா அவ்வளோ சின்ன உண்டு. இந்த ரெண்டே கொண்ட சின்ன குளம், ரெண்டே கொட்டை கொள்ளான்னு நாளே கொட்டைங்கன்னா செத்தா மனுஷன். அவ்வளோ வலிக்கணும். ஓ நல்லா வழியாக இருக்கணும் பார்த்தீங்களா. மரத்து மேலே சின்ன உடக்கு பார்த்தீங்களா.